இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். பரிசுத்த பிதாவே, நீர் எனக்கு தந்தவர்கள் நம்மை போல ஒன்றாயிருக்கும்படிக்கு நீர் அவர்களை உம்முடைய நாமத்தினாலே காத்துக்கொள்ளும். யோவான் 17ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். சிவப்பு தீ எறும்பு என்று அழைக்கப்படும் எறும்பு வகைகள் உள்ளன. இவைகள் மனிதனை கடித்தால் வலியும் வீக்கமும் ஏற்படும். இந்த எறும்பு பட்டாளத்தில் ராணி எறும்பு, ஆண் எறும்பு, வேலைக்கார எறும்பு என்று 3 வகைகள் உண்டு. ஒரு ராணி எறும்பு 6 முதல் 7 வருடங்கள் வரை உயிருடன் வாழ்ந்து ஒவ்வொரு நாளும் 3500 முட்டைகள் வரை இடும். சொற்ப நாட்களே உயிர் வாழும் ஆண் எறும்புகள் ராணி எறும்புகளுடன் சேர்வது மாத்திரம்தான் செய்யும். வேலைக்கார எறும்புகள் பெண் எறும்புகள் தான். ஆனால் முட்டையிடாது. கூடு கட்டுவது, அதை செப்பனிடுவது, குஞ்சு எறும்புகளை கவனிப்பது, உணவு ஊட்டுவது என்று சதா வேலை செய்து கொண்டே இருக்கும். சுமார் 1 மாதம் வரை இவை உயிருடன் இருக்கும். காடுகளில் திடீரென வரும் வெள்ளத்தில் இவை மாண்டு போகாமல் தண்ணீரில் பெருந்திரள் கூட்டமாக மிதந்து சென்று உயிர் பிழைப்பது குறித்து விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி செய்தனர். தண்ணீரில் மிதக்கும் போது உடலில் உள்ள சிறு ரோமங்கள் காற்று பைகளாக உருவாகி மிதக்க உதவி செய்யும். அதனது கால்களை மற்ற எறும்புகளின் கால்களோடு பின்னிக் கொள்ளும். இப்படி ஒன்று சேர்ந்து கொண்ட ஆயிரக்கணக்கான எறும்பு கூட்டம் பல நாட்கள் வரை நீரில் படகு போன்று மிதக்கும். தண்ணீரில் விடப்பட்ட கூட்டமான எறும்புகள் விடப்பட்ட சில வினாடிகளில் துரிதமாக ஒன்று சேர்ந்து மடிந்து போகாமல் மிதக்க தொடங்கும். இந்த கூட்டுறவு முயற்சியால் இந்த வகை எறும்புகள் எளிதில் தண்ணீரில் மூழ்கி இறப்பது இல்லை. பின்னர் ஏதாவது கரையில் ஒதுங்கும் போது ஒவ்வொன்றாக கரையேறி பிழைத்து கொள்ளும். இப்படி செல்லும் போது சில எறும்புகளையும் ராணி எறும்பையும் பத்திரமாக எடுத்துச் செல்லுகின்றன. ஆம், என கருமையானவர்களே, சபைகள் வீடுகளில் இப்படிப்பட்ட ஐக்கியம் கூட்டுறவு இருந்தால் எத்தனை சமாதானமும் இன்பமுமாயிருக்கும். நீங்கள் ஏக சிந்தையும் ஏக அன்புள்ளவர்களுமாயிருந்து இசைந்த ஆத்துமாக்களாய் ஒன்றையே சிந்தித்து என் சந்தோஷத்தை நிறைவாக்குங்கள். ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் மனத்தாழ்மையினாலே ஒருவரையொருவர் தங்களிலும் மேன்மையானவர்களாக எண்ண கடவீர்கள் என்று பிலிப்பியர் எழுதின நிருபத்தில் வாசிக்கிறோம். வீண் பெருமையினாலும் மனத்தாழ்மை இல்லாமையினாலும் ஒற்றுமை குலைந்து எத்தனையோ குடும்பங்கள், சபைகள் சந்தோஷத்தை இழந்து தவிக்கின்றனர். ஒரு மனம் இல்லாத சபைகளையும் குடும்பங்களையும் சாத்தான் எளிதில் வீழ்த்தி விடுவான். வெற்றி பெற ஒரு மனம் ஒற்றுமை மிகவும் அவசியம்.
ஆதி அப்போஸ்தலர் காலத்தில் சீஷர்கள் ஒருமனப்பட்டு கூடி வந்திருந்த போது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது என்று வாசிக்கிறோம். அவர்கள் ஜெபம் பண்ணின போது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது என்று அப்போஸ்தலர் நடபடிகள் 4:31 கூறப்பட்டுள்ளது. அந்த ஒரு மனம் ஒற்றுமை சபைகளில் இருந்தால் நமக்கு எதிராக இந்த நாட்களில் கிரியை செய்து வருகின்ற சத்துருவின் கிரியைகள் எதுவும் நடக்காது. சபைகளில் ஒரு மனம் இல்லாதபடியால் சத்துருவின் கை மேலோங்கி விடுகிறது. ஆம் பிரியமானவர்களே, குடும்பங்களிலும் கணவன் மனைவி பிள்ளைகள் மத்தியில் ஒரு மனம் ஒற்றுமை தேவையாயிருக்கிறது. அது இல்லாத பட்சத்தில் சத்துருவின் போராட்டம் அந்த குடும்பங்களில் ஏற்படுகிறது. எனவே ஒன்றாக கூடி ஜெபிப்போம். ஜாதி, செல்வாக்கு, படிப்பு இவைகளை விட நாம் அனைவரும் ஒரே சரீரத்தின் அங்கங்களாக இருக்கிறோம் என்ற எண்ணம் நமக்குள் இருந்து ஒற்றுமையாக இருப்போம். சாத்தானை தோற்கடிப்போம். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களிலும் அப்பா ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு மனம் ஒற்றுமையை கொடுப்பீராக ராஜா. இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமானது என்று சொன்ன வசனத்தின்படி ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா. விசுவாசிகள் என்னும் கூட்டத்தினர் அப்பா அன்போடு கர்த்தாவே ஒரு மனம் ஒற்றுமையோடு கூட கர்த்தாவே சபைகளை கட்டி எழுப்பக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.